Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வெள்ளிக்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு திருவிழாக்காக வந்து கிளம்பியிருந்தோம். இந்த vlogல அதை தான் பார்க்க போகிறோம். காலையில எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வெளியில வேலை முடிஞ்சுது. ஆஹ் பூஜை வேலையுமே பார்த்தீங்கன்னா எல்லா பூஜை ரூமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நைவேத்தியத்துக்கு வந்து பால் வந்து ஊற்றி வச்சிருக்கேன். மகாலட்சுமி பூஜையை மூணாவது வாரம் சிறப்பாக வந்து பண்ணி முடிச்சிட்டேன். மகாலட்சுமி பூஜை வந்து சுக்கிர உரையில் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஆஹ் செல்வராணி சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, காலையில என்னால் பண்ண முடியல, மதியம் பண்ணலாமா ஈவினிங் வந்து பண்ணலாமான்னு. காலையில ஈவினிங் பண்றது ரொம்ப பெஸ்ட். இல்லைன்னா நீங்க உங்களுக்கு மதியம் தான் டைம் இருக்குன்னா ஒன்னு டு ரெண்டு சுக்கிர உரையில வந்து பண்ணலாம், தாராளமா வந்து பண்ணலாம். இன்னைக்கு காலையில மூன்றரை மணிக்கு எந்திரிச்சேன். சரி, அந்த ஒரு நாலரை மணிக்கு அந்த மாதிரி எந்திரிச்சுக்கலாம்னு கொஞ்ச நேரம் வந்து படுத்துட்டேன். டைம் வந்து அஞ்சாயிடுச்சு. அதனால வந்து சேரீ வந்து கட்ட முடியல. கடை கடன்னு வந்து சுடிதார் போட்டுட்டே வந்து மகாலட்சுமி பூஜை வந்து செஞ்சிருந்தேன். அதுவும் இல்லாம சேரீ கட்டிக்கிட்டு பூஜை ரூம்ல போனாலே பயங்கரமா வேர்த்து கொட்டுது. ஆஹ் நேத்து கூட கமெண்ட்ல வந்து கேட்டாங்க, எப்படி சிஸ்டர் நீங்க சேரீ கட்டிட்டு இருக்கீங்கன்ட்டு. அப்படியே கொஞ்ச நேரம் கூட பூஜை ரூம்ல கூட பாத்தீங்கன்னா வேர்த்து ஒரு ஒரு பக்கம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரிதான் இருந்தது. எப்ப போயிட்டு சேரீயை கழட்டி போடலாம் அப்படிதான் இருந்தது. இருந்தாலும் நம்ம பூஜை பண்றதுக்குலாம் அந்த சேரீ கட்டிக்கிட்டு தலையில பூ வச்சுக்கிட்டு பண்ணாதானே கொஞ்சம் மங்களகரமா இருக்குன்றதுனாலதான். இருந்தாலும் இன்னைக்கு வந்து என்னால சேரீ வந்து கட்ட முடியல. அதே கொஞ்சம் எனக்கு இதுவா இருந்தது. மகாலட்சுமி பூஜை வந்து நல்லா சிறப்பா பண்ணி முடிச்சிட்டேன். இன்னைக்கு நைவேத்தியத்துக்கு எதுவும் செய்யல. சிம்பிளா வந்து பால் இருந்தது, நெல்லிக்காய் வச்சிருந்தேன், கற்கண்டு கொஞ்சமா வச்சிருந்தேன். பசங்களும் இல்ல, நைவேத்தியமா எது செஞ்சாலும் வந்து நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டு ஊருக்கு வேற போறோமா, அதனால வந்து எதுவும் செய்யல. ஒரு சிலர் வந்து நானும் செய்யணும்னு பாக்குறேன்க்கா, ஆனா என்னால முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. எதுவுமே வந்து நம்ம செய்யணும், இது செஞ்சே ஆகணும்னு செஞ்சா கண்டிப்பா வந்து செய்யலாம். ஆஹ் செஞ்சுக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னா அது கொஞ்சம் தள்ளி தள்ளி போற மாதிரிதான் இருக்கும். அதனால இது பண்ணிடணும், நம்ம பண்ணணும் அப்படின்னு பண்ணாலே கண்டிப்பா வந்து தாராளமா வந்து பண்ணலாம். பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு காலையில ரெண்டு பேரும் தானே, அதனால தோசை ஆளுக்கு ரெண்டு தோசை ஊத்தி சட்னி அரைச்சி சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனை ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு நான் எங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் ஊருக்கு வந்து போயிருந்தேன். அவனும் வந்து கூட ஓடியா இருந்தா. அதுக்கப்புறம் வந்து அனுப்பி விட்டு இவர் வந்து கொஞ்சம் ஈவினிங் போல வர நீ பஸ்ல போன்ட்டாரு. அதுக்கப்புறம் பஸ்ல வந்து சேர்ந்தாச்சு. நான் வந்து வெயில்ல நல்லா உச்சி வெயில்ல தான் வந்து சேர்ந்தேன். ஒரு ஈவினிங் போல திருவிழா வந்து தேர் இழுக்கிறதுலாம் வந்து அர்ஜுனர்லாம் தேர்ல வர்றது வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு.
நாங்க வந்து காலையில முடிஞ்சிருச்சு போல இருக்கு. ஈவினிங் டைம் தான் வந்து நெருப்பு மிதிக்கிறாங்க. அதுக்காக வந்து கிளம்பியாச்சு. எல்லாரும் வந்து கிளம்பிட்டோம். ஸ்கூல் லீவ் விட்டாலே எல்லா லீவுக்கும் அவங்க அத்தை வீட்டுக்கு வந்து போகாம இருக்க மாட்டானுங்க. அந்த மாதிரி அஸ்வின் வந்து திங்கக்கிழமையே வந்துட்டான். அஜி வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் கிளம்பி வந்திருந்தான். ரெண்டு பேருக்கு இங்க வந்தவொடனே ஜாலி தான். இதுக்கப்புறம் வரவும் மாட்டானுங்க. நாங்க அவனுங்களாம் எப்ப போர் அடிச்சு வான்னு சொன்னா மட்டும் தான் வருவானுங்க. ஒரு ஆறு மணிக்கு மேல நெருப்பு மெரிக்கிறதுக்கு அதுக்காக வந்து கிளம்பிட்டோம். இங்க கோவில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிட்டதான் இருக்கும். நெருப்பு மெரிக்கிறது வந்து கொஞ்சம் தூரமா வந்து போகணும். அதுக்கப்புறம் எங்க நாத்தனாரு, எங்க நாத்தனாரோட சம்மந்தி, எங்க நாத்தனார் மருமக, நாங்க இவங்கெல்லாம் வந்து போயிருந்தோம். எங்க ஓரவத்தி வந்து இந்த டைம் வரல. இந்த திருவிழா வந்து போன வருஷத்துல இருந்து நடக்குது. அதுக்கு முந்தின டைம்லாம் வந்து கோவில் வந்து கும்பாபிஷேகம் நடக்காதெல்லாம் வந்து நடக்காம இருந்தது. போன வருஷமும் கூப்பிட்டு இருந்தாங்க, நாங்க வந்து போகல. அந்த அன்னைக்கு வந்து இங்க வந்து தேர் நடந்ததா நாங்க வந்து போகல. இந்த சாமி தான் அர்ஜுனர் வந்து இந்த தேர்ல இருந்து தேர் வந்து இழுத்துட்டு வராங்களாம். ராமாயண கதைப்படி இது வந்து அர்ஜுனருக்கும் சிவபெருமானுக்கும் வந்து சண்டை நடக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா நடந்திருக்கு. நாங்க காலையில பாக்கல, அதை வந்து மிஸ் பண்ணிட்டோம். தீ மிதிக்கிற திருவிழாக்கே பாத்தீங்கன்னா கடை தெரு நிறைய இருந்தது. பாரா நம்ம இங்கேயும் வந்து கடை தெரு இவ்வளவு தூரம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு போயிருந்தோம். என்னென்ன வாங்கலாம் அப்படின்ற மாதிரி. எதனா வாங்கினா இப்பயும் வந்து ஏன் இந்த மாதிரி நிறைய வாங்குறீங்கக்கா, அண்ணனுக்கு வந்து நிறைய நீங்க செலவழிக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. அதனால சும்மா அந்த வேடிக்கை மட்டும் தான் பார்த்துருந்தோம். எதுவும் நாங்க வாங்கல. கூட்டம் கொஞ்சம் அதிகமா வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ள போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கோயிலுக்குள்ள வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த அங்க வந்து பாத்தீங்கன்னா மாரியம்மன் கோவில் இருக்கும். நடு சென்டர்ல வந்து சிவபெருமான் இருப்பாரு. அப்படியே பக்கத்துல வந்து முருகப்பெருமான். இது மூணும் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்னொரு கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி அம்மன், கண்ணன் கோவில், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர், இது மாதிரி நவகிரகங்கள், இது எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும். கோவில் தனித்தனியா இல்லாம இந்த மாதிரி இருக்கும். ஒரே டைம் போயிட்டு எல்லா சாமியும் வந்து தரிசனம் பண்ற மாதிரி தான் இந்த எங்க நாத்தனார் ஊர்ல வந்து இருக்கும். ஆஹ் கூட்டம் வரல, நாங்க இன்னும் தீ மிதிக்கிறதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாமி வர வர கூட்டம் வந்து அவ்வளோ ஆயிடுச்சு. சாமி வந்துட்டே இருக்கு. வந்து இந்த பூ பந்தல்ல வந்து நின்னா பிறகுதான் வந்து பூ தீ மிதி வந்து மிதிப்பாங்க. அதுக்குள்ள வந்து ஒரு இடத்த பார்த்து நின்னலான்னு பார்த்தா நாங்க தெரியற மாதிரியே இல்ல. இந்த நெருப்பு மிதிக்கிறது தீ மிதிக்கிறது எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு கூட்டத்துல போய் மாட்டிக்கிட்டோம். சரி ஓரளவுக்கு வந்து கூட்டம் கம்மியான பிறகு நம்ம போய் ஒரு இடம் வந்து புடிச்சு பாக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். கடைசி வரைக்கும் எங்களால பார்க்கவே முடியல தீ மிதிக்கிறத. சரி சாமி வரட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இடமா பார்த்து வந்து நின்னுட்டோம். அதுக்கப்புறம் வந்துதான் சாமி வர ஆரம்பிச்சுது. இந்த சித்திரை மாசத்துல தீ மிதிக்கிறது இந்த மாதிரி வந்து நிறைய வந்து திருவிழா வந்து நடக்கும். அவங்கவுங்க ஊர்லயும் எங்க ஊர்லயுமே வந்து நடக்கும். ஆஹ் எங்க சொந்த ஊர்ல சொல்றேன். அங்க வந்து நைட்டு வந்து எட்டு ஒன்பது ஆயிடும் தீ மிதிக்கிறது. அதுக்காகவே நாங்க போக மாட்டோம். சொல்லுவாங்க தீ மிதிக்கிறதுன்ட்டு, நாங்க போறது கிடையாது. ஒரு வருஷம் போனோம், நைட்டு வந்து எட்டு ஒன்பது ஆயிடுச்சு தீ மிதிக்கிறது. அதனால வந்து ஒரு வருஷம் போயிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து போறது கிடையாது. அது இல்லாம ஸ்கூல் ஓபன் பண்ற கிட்டத்தட்ட லாஸ்ட் டைம்ல வந்து இந்த திருவிழா வந்து நடக்கும். அதாலே நாங்க வந்து போனது கிடையாது. இங்க பக்கத்துலதான் எங்க நாத்தனார் வீடு, பத்து ரூபாய் சார்ஜ் தான். அதால ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது வீட்டுக்கு போகிறது. அதனால நாங்க வந்துடுறது. திருவிழா ஏதாவது ஒண்ணு நடந்தா நாங்க போகலன்னா ஏதாவது சொல்லுவாங்க, ஏன் வரல திருவிழாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்காகவே போயிடுவோம் நாங்க. எல்லா ஏதாவது ஒரு திருவிழா சொன்னா கண்டிப்பா வந்து நாங்க போயிடுவோம்.
ஒரு ஒரு ஊர்ல தீ மிதிக்கிறது ஒரு ஒரு மாதிரி நடக்கும். இங்க வந்து பூப்பந்தல்ல வந்து சாமி வந்து திரௌபதி அம்மன், அர்ஜுனர் இவங்கெல்லாம் வந்து கரகம் இவங்கெல்லாம் வந்து நின்ன பிறகு தீ மிதிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நெருப்பு வந்து கலைச்சி விட்டுட்டு ஒரு ஒரு ஊர்ல நான் பாத்திருக்கேன், ஏன் எங்க ஊர்ல கூட பாத்திருக்கேன், நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா இருக்கும், அதுவே பாத்தீங்கன்னா பாதை அணைஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி பூ மிதிப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய நெருப்பு கட்டைகள் அப்படியே தகதகன்னு இருக்கு. அதுல போய் நடந்திருந்தாங்க. எங்க நாத்தனார் வீட்டுல இருந்து எங்க நாத்தனார் பெரிய அண்ணன் பெரிய அண்ணன் வந்து நெருப்பு மிதிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பேரன், சின்ன பேரன் வந்து மேல தோல்ல தான் உட்கார வச்சுட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேரன், பெரிய பேரன், இவங்க மூணு பேருமே வந்து தீ மிதிச்சிருந்தாங்க. தீ மிதிக்கிறது அஜிலா வந்து தெரியலன்னு சொல்லியிருந்தான். சரி அது மேல தூக்கி வச்சு உட்கார வச்சு பாக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாரல் மட்டும் இருந்தது. அதுல சின்ன பசங்க வந்து ஏறி நின்று பாத்துருந்தாங்க. அது மேல அஜி மட்டும் ஏத்தி வச்சிருந்தேன். ரொம்ப நேரம் தூக்கி வந்து காமிக்க முடியல. சரி பாரல் மேல நிக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து காமிச்சிட்டே நின்னு இருந்தேன். சாமி வந்து இப்ப தூக்கிட்டு வராங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து தூக்கிட்டு வர மாட்டாங்களா, அந்த தீ மிதிக்கிறது அந்த பூக்குழி இருக்கு இல்லையா, அதை சுத்தி வந்து நிறுத்திடுவாங்களாம். இப்ப என்னவோ மக்கள் எல்லாம் நின்னு இருக்காங்க இல்லையா, அதுக்குள்ள வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. நாங்க பாரல் போட்டு அங்கதான் அஜி மேல நிக்க வச்சிருக்கேன். டக்குன்னு என்ன பண்றதுன்னே தெரியல. சாமி இப்படி வரும்னு நான் யோசிக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு பசங்க எல்லாம் இறக்கி விட்டு ஓடியாச்சு. டக்குன்னு சாமி இந்த பக்கம் வரும்னு தெரியவே இல்லை. நல்லா வந்து நசுங்கியாச்சு. அஜி வந்து கால் என் கால் வந்து நசுக்கிட்டாங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். அந்த மாதிரி ஆயிப்போச்சு தீக்குழி வந்து இறங்குறப்ப. அதுக்கப்புறம் சாமி வந்து சுத்தி வந்து நின்ன பிறகு தீ மிதிக்க ஆரம்பிச்சாங்க.
எல்லாரும் தீ மிதிச்சிட்ட பிறகு தண்ணி ஊத்தி அணைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அணைச்ச நெருப்பு அந்த கட்டைகள்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் கைப்பிடி நிறையா கவர்ல இதெல்லாம் வாரிட்டு போறாங்க. என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு பாட்டி தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு கட்டி எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வைக்கலாமா, இல்லைன்னா வந்து நிறைய எடுத்துட்டு போய் நம்ம வயல் இருக்கு இல்லையா, அங்க கொஞ்சம் வயல் நிறைய இருந்ததுன்னா அங்கங்க கொஞ்சம் தூவிடலாம், பயிர் வந்து நல்லா விளையும் அப்படின்றதுக்காக தான் நிறைய பேர் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அப்ப சொல்லிதான் எனக்கே தெரியும். ஸோ நம்மளும் ஒரு கட்டி வந்து எடுத்துட்டு போலான்ட்டு ஒரே ஒரு கட்டி வந்து அரச இலையில வந்து எடுத்துட்டு வந்து கிளம்பியாச்சு. கிளம்புறப்பவே பக்கத்துல வந்து ஐஸ்கிரீம் வந்து அவ்வளவு நேரம் வந்து கம்முன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வயசு வாங்கினா ஒரு வயசு ஃப்ரீன்னு வந்து சும்மா நல்லா ஏமாத்திட்டான் நல்லா. அந்த மாதிரி ரேடியோ போட்ட உடனே எல்லாம் வந்து ஒரு ஐஸ் வாங்கினா ஒரு ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாத்தனாருமே பசங்களுக்கு வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு காசு ஒரு நூறு ரூபாய் கொடுத்துருந்தாங்க. கடைசியில வாங்க போனா ஒரு கோன் ஐஸ் ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொல்லிட்டு ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நூறு ரூபாய்க்கு நாலு கோன் வாங்கி பசங்களுக்கு தான் கொடுத்துட்டு நானுமே கொஞ்சம் ஷேர் பண்ணி அங்க வந்து சாப்பிட்டு இருந்தோம். நான் கூட ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்றப்ப நூறு ரூபாய்க்கு வந்து ஒரு நான் அஞ்சு கோன் வாங்கலாம், இல்ல ஆறு கோன் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரிதான் சரி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஏமாத்திட்டாங்க. ஒரு சில டைம்ல என்னதான் நம்ம உஷாரா இருந்தாலும் ஏமாத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏமாறதான் போகுது. எல்லாருமே வந்து நிறைய பேர் கூட்டம் வந்து கலைய கலைய நிறைய பேர் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்ற மாதிரி. அதுக்கப்புறம் வாங்கின பிறகுதான் தெரியுது இதான் அனுபவம் தான் இதெல்லாம் ஒண்ணு. அது ஒண்ணும் பெரிய விலை கிடையாது. கடையெல்லாம் போய் பெரிய கடையெல்லாம் போனா ஒரு ஐம்பது ரூபா ஐஸ் இந்த மாதிரி நூறு ரூபாய் இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்களா, அதான் கொஞ்சம் இல்ல பசங்களுக்கு தானே வாங்கி கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி வந்தாச்சு. கடை தெரு வந்து பாக்குறதுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாமான் இதெல்லாம் வந்து வச்சிருந்தாங்க. இனிமே இங்கே வந்து ஜாமான் கடை பிடிச்சிட்டியா நீ அப்படின்னு வந்து பசங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாமே இருக்கு, எதுவும் வாங்கல, சும்மா வந்து பாக்கலாம் அப்படின்னு மாதிரி பாத்துருந்தேன். இந்த மாதிரி கரண்டி வந்து வச்சிருக்கேன். ஆனா அந்த ஷேப் வந்து நல்லா இருந்தது. இது வந்து பாத்துருந்தேன். இருக்கிற கரண்டியே போதும், அதை யூஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி வந்து மரக்கரண்டி வச்சிருக்கேன், சில்வர் கரண்டி வச்சிருக்கேன், இது வேற வேணுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இட்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து எங்க நாத்தனார் பேரனுக்கு வந்து பொம்மைலாம் சரி பார்க்கலாம், எது எடுத்தாலும் நூறு ரூபான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து பாத்துருந்தோம். இந்த பேய் மாஸ்க் வந்து வாங்கி தரியான்னு எங்க நாத்தனார் பேரை வந்து சொல்லியிருந்தான். அதான் சரி ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா இருக்கும், சரி அவனுக்கு வாங்கி கொடுக்கலாம்னு பாத்துருந்தோம். அது எந்த மாஸ்க் எடுத்தாலும் இது நூறு ரூபாய்க்கு மேல வந்து சொல்றாங்க. சும்மா பாத்துட்டு மட்டும் வந்துட்டோம். எதுவுமே அவன் வந்து கொஞ்ச நேரம் தான் வச்சிருப்பா, பிச்சு போட்டுருவா. அதுக்கப்புறம் வந்து இந்த சாமி வந்து காலையில வந்து தேர் மாதிரி இழுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லல இல்லையா. கீழே வந்து கிருஷ்ணர் வந்து உட்கார்ந்து இருப்பாரு, மேல வந்து அர்ஜுனர் வந்து அம்பு எழுதுற மாதிரி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து தேர் மாதிரி இழுத்துட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அந்த மகாபாரத கதைகள் படி வந்து செஞ்சிருக்காங்க. அதை வந்து பார்க்க முடியல.
நான் வந்து பஸ் விட்டு இறங்கி போறப்ப பார்த்துருந்தேன். சார் ரொம்ப வெயிலா இருக்கு சார், அதுக்கப்புறம் வந்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்பதான் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வந்திருந்தோம். தேர் காலைல இருந்து சுத்தி வந்து இங்கதான் வந்து நிக்குது. அப்படியே சரி இப்ப கோயில் பக்கத்துலயே வந்து நிக்குது. அப்படியே தரிசனம் பண்ணி ரொம்ப அழகா வந்து அலங்காரம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. நல்லா பாருங்களா, ரொம்ப அழகா இருந்தது. அதுக்கப்புறம் அவர் அதை வந்து தரிசனம் பண்ணிட்டு உள்ள வந்தாச்சு. இப்ப வந்து இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி அம்மன், அதுக்கப்புறம் கண்ணன் கோவில், ஆஞ்சநேயர், இது எல்லாமே மூணு ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு டைம் கும்பாபிஷேகம் வந்து ஒரே டைம்ல வந்து ஒரே நாள்ல ஒன்பது கோவில் கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இந்த கோவில், அதுக்கப்புறம் அந்த கோவில் அங்க போயிருந்தோம் இல்லையா, சிவபெருமான் கோவில், முருகன் கோவில், இதெல்லாம் சேர்ந்த மாதிரிதான் ஒன்பது கோவிலுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவுமே வந்து நாங்க போயிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இப்பதான் நாங்க வரோம். இங்க பாருங்களா, இந்த திரௌபதி அம்மனை எவ்வளவு அழகா வந்து ஜோடிச்சு வச்சிருக்காங்க. ரொம்ப பெருசு. எங்க சுத்து வட்டாரத்துல வந்து ரொம்ப அழகா சாமி வந்து ஜோடிக்கிறதுனா இவங்கதான் வந்து ஜோடிப்பாங்க. அவங்க ஊர் திருவிழானா விடுவாங்களா, அதனால ரொம்ப பெருசா வந்து அழகா
நல்லா அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. எட்டு நாள் திருவிழால ஒரு ஒரு தெரு வந்து உபயம் பண்ணி திருவிழா வந்து நடத்துவாங்க. அதனால லாஸ்ட் நாள் வந்து எங்க நாத்தனார் வீட்டு உபயம் வந்து திரௌபதி அம்மன் வர்றது. அந்த மாதிரி நல்லா சிறப்பா வந்து ரொம்ப பெருசா இருந்தது. பார்த்தோம், பசங்க பார்த்தோன்னே என்னம்மா இவ்வளவு பெருசா வந்து ஜோடிச்சு வச்சிருக்காங்க. நானுமே அப்படிதான் வந்து பார்த்திருந்தேன். எல்லா வருஷமே நல்லா சிறப்பா இந்த மாதிரிதான் ஜோடிச்சிருப்பாங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலா நல்லா பெருசா இருந்தது. எல்லா சாமியும் வந்து பாருங்களேன், ஒரு ஒரு சாமியை வந்து ஜோடிச்சிருந்து அங்கங்க வச்சிருக்காங்க. இவங்கதான் இங்கதான் வந்து திரௌபதி அம்மன் இருப்பாங்க. இந்த கோவில்லாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒன்பது கோவிலும் ஒன்னா வந்து ஒரே நாள்ல கும்பாபிஷேகம் வந்து நடத்தியிருந்தாங்க. இந்த வீடியோ கூட நாங்க யூடியூப்ல வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், பார்க்கலன்னா அது லிங்கை வந்து இது கொடுக்குறேன், போய் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து திரௌபதியை தரிசனம் பண்ணிட்டு கண்ணன் கோயிலுக்கு வந்தாச்சு. கண்ணன் உள்ள வந்து எப்படி இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, மேல வந்து பிக்சர் வரைஞ்சிருக்காங்க இல்லையா, ஒரு கால்ல வந்து தூக்கிட்டு ஒரு கையில வந்து லட்டு வச்சிருப்பாரு. அதே சேம் தான் உள்ளே வந்து ஒரு காலை வந்து தூக்கிட்டு கையில வந்து லட்டு வச்சிருப்பாரு. ரொம்ப அழகா இருப்பாரு உள்ள பாக்குறதுக்கு கண்ணனை. கொஞ்சம் கூட்டமா இருந்தது. உள்ள இருக்கிறவங்க வெளியே வந்த பிறகு கிட்டே போய் தரிசனம் பண்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தூரமா தான் இருக்காது, பக்கத்துல போய் தரிசனம் பண்ற மாதிரி தான் இருக்கும். போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்திருந்தோம். திருவிழா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து இட்லி சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றது மணி ஒரு ஒன்பது மணிக்கு மேல ஆயிடுச்சு. பசங்க வந்து அங்கேயே இருக்கிறேன்ட்டாங்க. இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.